மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணினி அறிவியல் பொதுத்தேர்வு மே 2022 விடை குறிப்புகள் அதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஏற்கனவே 1 மார்க் ஒரு வீடியோ இருக்குது, அதை நீங்கள் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. மார்ச் 2023, மார்ச் 2024 அதனோட வீடியோ 1 மார்க், 2 மார்க், 3 மார்க், 5 மார்க் தனித்தனியாக போட்டிருக்கோம், அதை பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ நம்ம மார்ச் 2022 2 மார்க் பார்க்க போகிறோம். ஏதேனும் 6 வினாக்களுக்கு விடையளிக்கும். வினாயன் 24க்கு கட்டாயமாக விடையளிக்கும். வினாயன் 24 கட்டாய வினா. 16, தரவு அருவமாக்க வகை என்றால் என்ன? பாருங்க, அருவமாக்க தரவு வகை என்பது பொருள்களுக்கான வகை அல்லது இனக்குழு ஆகும். ஸோ அப்படி எழுதினாவே 2 மார்க் கொடுத்துருவாங்க. 17, மேப்பிங் என்றால் என்ன? மாறியின் பெயரை ஒரு பொருளுடன் பிணைக்கும் செயல்முறையை வந்து மேப்பிங் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அந்த மாதிரி எழுதுனா நமக்கு 2 மார்க் கொடுத்துருவாங்க. 18, தேடல் என்றால் என்ன? அதன் வகைகளை எழுதுக. ஸோ தேடல்னா என்னன்னு எழுதிட்டு அதனுடைய வகை எழுதுனா அதுக்கு 2 மார்க் கொடுத்துருவாங்க. தரவு கட்டமைப்பில் உள்ள ஒரு உருப்படியை தேடும் செயல் தேடல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், அதுக்கு 1 மார்க். அல்லது தேடல் என்பது பட்டியலில் ஒரு குறிப்பிட்ட மதிப்பை கண்டுபிடிப்பதாகும், அதில்னாலையும் 1 மார்க் கொடுத்துருவாங்க. அதனுடைய வகை எழுதணும். 1 வரிசை முறை தேடல் அல்லது தொடர் தேடல், 2 இரும தேடல் அல்லது பாதி இடைவெளி தேடல் அப்படின்னு சொல்லி எழுதணும்னா அதுக்கு ஒரு மார்க். மொத்தம் தேடல் என்றால் என்னன்றது இது ரெண்டில் ஏதாவது ஒரு பாயிண்ட் எழுதினா கூட போதும். அதனுடைய வகை இது ரெண்டும் எழுதணும். 2 வகை இருக்குது, அது ரெண்டையும் எழுதினா 1 மார்க், மொத்தம் 2 மார்க். 19, பைத்தான் நிரலினை சோதிக்க எத்தனை வகை முறைமைகள் உள்ளன? பைத்தான் நிரலினை சோதிக்க பார்த்தீங்கன்னா 2 வகை முறைமைகள் இருக்குது. 1 ஊடாடும் முறைமை, 2 ஸ்கிரிப்ட் முறைமை. அது எழுதினாவே 2 மார்க் கொடுத்துருவாங்க. 20, ஒரு டப்புளை n எண்ணிக்கை உறுப்புகளுடன் உருவாக்குவதற்கான தொடரியலை எழுதுக. ஒரு டப்புளை n எண்ணிக்கை உறுப்புகளுடன் உருவாக்குவதற்கு ஒரு தொடரியல் எப்படி எழுதுறதுன்னு பாருங்க. Tuples underscore name equal to E1, E2, E3 etcetera EN, அது ப்ராக்கெட்டில் முடிச்சிடணும். அல்லது tuples underscore name equal to E1, E2, E3 etcetera EN இந்த மாதிரி கொடுத்தா கூட போதும், அதுக்கு 2 மார்க் கொடுத்துருவாங்க. ரெண்டில் ஏதாவது ஒன்று மாடல் எழுதுனா கூட போதும். 21, யூனிக் மற்றும் பிரைமரி கீ கட்டுப்பாடுகளை வேறுபடுத்துக. யூனிக்னா என்ன, பிரைமரி கீனா என்ன, அதை பற்றி வேறுபடுத்தினா அதுக்கு 2 மார்க் கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த கட்டுப்பாடு குறிப்பிட்ட நெடுவரிசைகளில் எந்த இரு வரிசையிலும் ஒரே மதிப்பை கொண்டிருக்காது அப்படின்றத உறுதி செய்யறது தான் யூனிக்கு. பிரைமரி கீ என்னன்னா தரவுத்தளத்தில் உள்ள ஒரு பதிவை தனித்தனியோடு அடையாளம் காட்ட ஒரு புலத்தினை இந்த கட்டுப்பாடுடன் அறிவிக்க வேண்டும். ஸோ எல்லாம் 2 மார்க் கொடுப்பாங்க. அடுத்து 22, சிஎஸ்வி கோப்பு என்றால் என்ன? சிஎஸ்வி கோப்பு என்பது ஒவ்வொரு வரியும் காற்புள்ளி அல்லது வேறு பிரிப்பான்களை பயன்படுத்தி பிரிக்கப்பட்ட பல்வேறு புலங்களை கொண்ட ஒரு உரை கோப்பு தான் சிஎஸ்வி கோப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அது எழுதுனா 2 மார்க் கொடுத்துருவாங்க. 23, தரவு காட்சிப்படுத்தல் வரையறுக்கவும். பாருங்க, தரவு காட்சிப்படுத்தல் என்பது தரவு மற்றும் தகவல்களை வரைகலையாக உருவாக்குகின்றது. அதான் வந்து அப்படி எதனாவே 2 மார்க் கொடுத்துருவாங்க. அல்லது தகவல்களை படக்காட்சி முறையில் காட்சிப்படுத்துது, அப்படி எதனாலையும் 2 மார்க் கொடுத்துருவாங்க. 24, இது பார்த்தீங்கன்னா கட்டாய வினா, நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், கட்டாய வினா இது. கெட் ஆப் டாட் கெட் ஆப்ட் வழிமுறையின் தொடரியலை எழுதுக. இங்கே பாருங்க, opts comma args equal to இதெல்லாமே ஆங்கிள் ப்ராக்கெட்டில் போடணும். Get opt dot get opt of arg comma options comma long options, இது 2 மார்க். இப்படி எழுதுனாவே இது எல்லாமே ப்ராக்கெட்டில் போடணும். தொடரியலில் பார்த்தீங்கன்னா கமா கூட கரெக்டாக போட்டுடணும், அது ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம 3 மார்க் பார்க்கலாம். நன்றி.